வாஸ்துப்படி வீட்டில் எந்த இடத்துல பணத்தை வச்சா செல்வம் சேரும் தெரியுமா? இந்து மதத்தில் வாஸ்து சாஸ்திரம் பார்க்கக்கூடிய பழக்கம் பொதுவானது தான். ஒருத்தவங்க வீடு வாஸ்து சாஸ்திரப்படி அமைஞ்சிருந்தா அந்த வீட்டில் சந்தோஷம் பெருகும், செல்வம் குவியும், சண்டைகள் அகலும், மன நிம்மதி பெருகும். இந்த வாஸ்து சாஸ்திரத்தில் பல பேருக்கு நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு வாஸ்துல நம்பிக்கை இருக்கா? வாஸ்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்புறீங்களா? அப்படின்னா இதை தொடர்ந்து பாருங்க. நம்ம எல்லாருடைய வீட்லையுமே பணம் இருக்கும். சிலருக்கு வாஸ்துப்படி பணத்தை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு தெரியாது. ஒருத்தவங்க வீட்டில் வாஸ்துப்படி பணம் வைக்கக்கூடிய பெட்டி இல்லைன்னா பீரோ இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் செல்வம் அதிகமாக சேரும். நம்ம எல்லாருமே பணத்தை சம்பாதிக்கிறோம். ஆனால் சிலருக்கு சம்பாதிக்கிற பணம் கையில் நிலைச்சிருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்த வழியே தெரியாது, பணம் கையிலிருந்து செலவாகும். இது எல்லாத்துக்குமே வாஸ்து தான் காரணம். உங்கள் கையில் பணம் அதிகமாக சேரணும்னா, வீட்டில் செல்வம் நிலைச்சிருக்கணும்னா இங்கே சொல்லக்கூடிய வாஸ்து டிப்ஸை வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வடக்கு திசை சிறந்தது. வடக்கு திசை வந்து குபேர திசையாக இருக்குது. வாஸ்துப்படி வீட்டுடைய வடக்கு பகுதியில் பணப்பெட்டி, நகை, அலமாரி இதை வைக்கிறது நல்லது. இப்படி இந்த திசையில் வைக்கிறப்போ அதிர்ஷ்டம் கொட்டி வீட்டில் செல்வ வளம் ரெட்டிப்பாகும். தெற்கு நோக்கி வைப்பது நல்லது அல்ல. பணத்தை வைக்கக்கூடிய பெட்டி வந்து வடக்கு பகுதியில் வடக்கு திசையை நோக்கி தான் இருக்கணும். அதை தவிர தெற்கு திசையை நோக்கி இருக்கக்கூடாது. செல்வத்துடைய தெய்வமான தேவி லட்சுமி தெற்கு திசையில இருந்து வடக்கு திசையை நோக்கி வந்து அமருவாங்க அப்படின்னு பல பேர் நம்புறாங்க. அதனால வடக்கு திசை அதிர்ஷ்டமும் செல்வத்தையும் வழங்கக்கூடிய திசையா வாஸ்து சொல்லுது.
Tamil T V dot com.
கிழக்கு திசையிலும் பணப்பெட்டியை வைக்கலாம். சில காரணங்களால சிலரால பணப்பெட்டி இல்லைன்னா நகை அலமாரியை வீட்டுடைய வடக்கு திசையில வைக்க முடியலையா அப்படின்னா அதுக்கு மாற்றா கிழக்கு திசையில வைக்கலாம். இந்த திசையிலும் செல்வம் பெருகும். சொல்லப்போனால் பல தொழிலதிபர்களுடைய வீடுகளில் பணப்பெட்டி கிழக்கு திசையில தான் இருக்கு. அதே போல ஒரு கடையில பணத்தை வாங்குறவங்க வடமேற்கு திசையை நோக்கி அமர்ந்திருந்தா பணம் வைக்கக்கூடிய பெட்டி வந்து அவங்களுடைய இடது பக்கத்துல தான் இருக்கிறது நல்லது. அதுவே கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்திருந்தா பணப்பெட்டியை வலது பக்கத்துல வைக்கிறது உகந்தது. அறையின் நான்கு மூலைகளிலும் பணப்பெட்டியை வைக்காதீர்கள். வீட்டில் பணத்தை எப்பவுமே அறையுடைய நான்கு மூலைகளையும் வைக்காதீங்க. குறிப்பாக வடகிழக்கு, தென்கிழக்கு இல்லை தென்மேற்கு மூலைகளில் பணப்பெட்டியை வைக்கக்கூடாது. வடக்கு திசை ரொம்ப சிறப்பானது, பாதுகாப்பான திசை. தெற்கு பகுதியுமே முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்திடுங்க. இதனால துரதிருஷ்டம் வரதோடு கையில் இருக்கக்கூடிய செல்வம் நீர் மாதிரி கையிலிருந்து ஓடும். பூஜை அறையில் பணப்பெட்டியை வைக்காதீர்கள். பூஜை அறையில பணப்பெட்டியை வைக்கக்கூடாது அப்படின்றதுக்கான சரியான காரணம் என்னன்னு தெரியல. இருந்தாலும் பூஜை அறையில பணப்பெட்டியை வைக்கக்கூடாது. வாஸ்துப்படி பூஜை அறையில பணப்பெட்டியை வைக்கிறது சிறந்தது இல்லை. அதனால இதை மட்டும் தவறாம பாலம் பின்பற்றுங்க.
வாசற்படியிலிருந்து பணம் வைக்கும் பெட்டிகளுக்கு கண்களுக்கு தெரியக்கூடாது. பணம் வைக்கக்கூடிய பெட்டி எப்பவுமே வாசற்படியிலிருந்து பார்க்குறபடி வைக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அது வீட்டில் இருக்கக்கூடிய செல்வத்தை கையிலிருந்து நழுவ வைக்கும். அதே போல் வாஸ்துப்படி பணப்பெட்டி வந்து குளியலறையை பார்த்தோ, கழிவறையை பார்த்தோ, சமையலறை, ஸ்டோர் ரூம் இல்லை மாடி படிக்கட்டை பார்த்தோ இருக்கக்கூடாது. இதுவும் வீட்டில் செல்வம் பெருகிறதை தடுக்கும். வேறு சில டிப்ஸ். பணம் வைக்கக்கூடிய இடம் எப்பவுமே தூசி இல்லாமல் சுத்தமாக இருக்கணும். அதனால் டெய்லியும் பணம் வைக்கக்கூடிய பெட்டியை சுத்தம் பண்ணக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கோங்க. பணப்பெட்டி இல்லை பண அலமாரியில் வடக்கு பக்கத்தில் லக்ஷ்மி கடவுளுடைய ஃபோட்டோவை தான் வச்சு அவங்க முன்னாடி ஒரு வெள்ளி நாணயத்தை வைங்க. பணப்பெட்டியில் பணம் வைக்கிறப்போ அதில் பூச்சியோ இல்லை வேறு ஏதாவது பத்திகளோ இல்லாமல் பார்த்து வச்சுக்கோங்க. எப்பவுமே பணப்பெட்டியை காலியாக வைக்காதீங்க. குறைஞ்சது ஒரு ரூபாயாவது அந்த பெட்டியில் இருக்கிறது அவசியம். அதே போல் பணப்பெட்டியை எப்பவுமே கடைசி இல்லைன்னா முன்னறையில் வைக்காதீங்க. முக்கியமாக பணப்பெட்டியை ஜன்னல் கதவுகளுக்கு பக்கத்தில் வைக்காதீங்க. அப்படி வச்சா வீட்டில் இருக்கக்கூடிய செல்வம் வீட்டை விட்டு வெளியேறுமா.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.